श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் 225. प्रथयितुमभिषेकं पादुके तावकीनं दुरितशमनदक्षे दुन्दुभौ दाट्यमाने सपदि सपदि परिगृहीतं सात्वसं देवि नूनं दशवदनवधूनां दक्षिणैर्नेत्रकोशैः. பதபதார்த்தம். ஹே தேவி பாதுகே, விளங்கா நிற்கின்ற பாதுகையே, தாவகீனம் உன்னுடையதாயிருக்கின்ற அபிஷேகம் பட்டாபிஷேகத்தை பிரதயித்தும் பிரசித்தப்படுத்துவதற்கு துரித பாபத்தினுடைய சமன போக்கடிப்பதில் தக்ஷே சமர்த்தமாயிருக்கின்ற துந்துபௌ நகராவானது தாட்டியமானே அடிக்கப்பட்ட போது சபதி உடனே தசவதன ராவணனுடைய வதூனாம் ஸ்திரீகளுடைய தக்ஷிணைகி வலதாயிருக்கின்ற நேத்திரகோஷைகி பெட்டி போலிருக்கின்ற கண்களாலே சாத்வசம் பயமானது பரிகிரகீதம் அடையப்பட்டது நூனம் நிச்சயம் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பட்டாபிஷேகத்தின் போது துந்துபின்ற வாத்தியத்தை வாசிக்கிறார். அது வந்து தண்டோரா போடுவான்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி முரசு அப்படின்னு சொல்கிற வாத்தியம் அது. நகராக்கள், துந்துபி, முரசு இதெல்லாம் சினானிம்ஸ். இப்போ இது வந்து ஒரு தோல் வாத்தியம், அது பயங்கர சவுண்டு வரக்கூடிய ஒரு வாத்தியம் அது. இப்போ அந்த சப்தம் என்ன பண்ணித்து அப்படின்னா ராவணனோட மனைவிகளோட வலது கண்களை எல்லாம் துடிக்க வச்சது அப்படிங்கிறார். இது வந்து துரித சமன தக்ஷே பாபத்தினுடைய போக்கடிப்பதில் சமர்த்தமாயிருக்கின்ற. போன ஸ்லோகத்தில் சங்கத்தை சொன்னார், அதுவும் பாபத்தை போக்கடிக்கக்கூடியது. அதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு வாத்தியத்தை பற்றி இந்த ஸ்லோகத்தில் சுவாமி சாய்க்கிறார். இப்போது இதில் வாஸ்தவத்தில் பார்த்தோன்னா இதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. என்னென்னா வால்மீகி ராமாயணத்தில் ஒரு ஸ்லோகம் உண்டு. சீதா கபீந்திர க்ஷணதா சரணாம் ராஜீவ ஹேம ஜுவலனோபமானி சுக்ரீவ ராம பிரணய பிரசங்கே வாமானி நேத்ராணி சரம் ஸ்புரந்தி அப்படின்னு, சிரம் ஸ்புரந்தின்னு. அதாவது சுக்ரீவனும் ராமனும் ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறான். நான் வந்து வாலியை வதம் பண்ணி உன்னுடைய மனைவியை உன்கிட்ட சேர்த்து வைக்கிறதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்றார். அதே மாதிரி சுக்ரீவனும் சொல்கிறார். ஆக இந்த மாதிரி இவா ரெண்டு பேரும் நட்புறவோடு பேசுகிற அந்த வேளையில் என்ன நடக்கிறது அப்படின்னு வால்மீகி ராமாயணத்தில் இந்த ஸ்லோகத்தை கொடுத்துருக்கார். என்னன்னா சீதா கபி இந்திரக்ஷணதா சராணாம், அதாவது சீதைக்கும் வாலிக்கும், கபி அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறது வாலிக்கும் ராவணன், இவா 3 பேருக்கும் என்ன ஆச்சான், இடது பக்கம் கண்ணு துடிச்சுதான். வாமானி நேத்ராணி, இடது பக்கம் கண்ணு துடிச்சுதான். இதில் வந்து ஒரு சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், நிமித்த சாஸ்திரத்தை சொல்கிறோம். அதாவது என்னன்னா, பொதுவில் லேடிஸ்க்கு, பெண்களுக்கு வந்து இடது கண் துடிச்சா நல்லது, ஆண்களுக்கு கெட்டது. இதே வந்து வலது கண் துடிச்சா ஆண்களுக்கு நல்லது, பெண்களுக்கு கெட்டது. இது நிமித்த சாஸ்திரம். இது ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கு இந்த ஸ்லோகமானது. அதாவது தாமரை போன்ற கண்களை உடைய சீத்தை, தங்கத்தை போன்ற ஜுவலிக்கக்கூடிய கண்களை உடைய வாலி, நெருப்பு போன்று தகிக்கக்கூடிய கண்களை உடைய ராவணன், இவா 3 பேரோட கண்ணையும் விவரிச்சிருக்கார் அதில். இவா 3 பேருக்கும் இடது கண் துடிச்சது. இடது கண் துடிச்சா ஆண்களுக்கு கெட்டது, பெண்களுக்கு நல்லது. அதனால சீதைக்கு அது நல்லதா அமைஞ்சது, வாலிக்கும் ராவணனுக்கும் அது கெட்டதா அமைஞ்சது அப்படின்னு ஒரு ஸ்லோகமானது அதில் உண்டு. இப்போ இந்த சகுனம், சாஸ்திரம், இதெல்லாம் நிமித்தம், இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து இந்த 4 வேதத்துக்கு 6 சாஸ்திரங்கள் விஷயங்கள் வந்து அங்கங்களாக இருக்குது இல்லையா. அதில் சீக்ஷா, ஜோதிஷம், கல்பம், நிருத்தம், சந்தஸ், வியாக்கரணம் அப்படிங்கிறதுல ஜோதிஷத்துக்கு கீழே வர சகுனம், நிமித்தம் இதெல்லாம் வந்து அதுக்கு கீழே வருது, அஸ்ட்ராலஜி கீழே. சகு அப்படின்னா பறவை, பறவைகள் வளர்த்ததுனால சகுந்தலா அப்படின்னு அவளுக்கு பேர். சகுன்னா பறவைகளோட பிளேஸ்மெண்ட்டை வச்சுட்டு சொல்கிறது சகுனம். அதை பறவைகளை தவிர மீதி எல்லா மிருகங்களை வச்சு அல்லது அந்த மாதிரி வேற எதான வச்சு சொல்லும்போது அது நிமித்தம் அப்படின்னு சொல்கிறான். ஆக இந்த ஜோதிஷ சாஸ்திரம் ராமாயணத்தில் இருக்குது. ராமாயணத்தில் எல்லாமே இருக்குது. 4 வேதங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு 6 அங்கங்களை தெரிஞ்சுட்டாதான் 4 வேதத்தை புரிஞ்சுக்க முடியும். அந்த 6 அங்கங்கள்னு சொல்லப்படுற எல்லாமே ராமாயணத்தில் இருக்குது அப்படின்னு காமிக்கும்போது இந்த ஸ்லோகத்தை எடுத்து பெரியவா சாய்ப்பா. அதாவது வந்து பெரிய நம்பிகள் கிட்ட இவர் ராமானுஜர் வந்து கற்றுக்கும்போது 18 ரகசியங்கள் ராமாயணத்தில் அவர் சொல்லியிருக்கார். அப்போ சொல்லும்போது இந்த சிக்ஷா, ஜோதிஷம், கல்பம், நிருத்தம் இதில் ஒன்று ஒன்றுத்துலேயும் ராமாயணத்தில் எந்த எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு அவர் விவரிச்சிருக்கார். ஆக அப்படி சொல்லும்போது இந்த மாதிரி சாஸ்திரத்தையும் சேர்த்து சொல்லி கொடுத்துருக்கார் அப்படின்னு பெரியவா சாய்ப்பா. ஆக இந்த பாதுகா சகஸ்ரமானது ராமாயணத்துக்கு துல்லியமாக சொல்லும்போது அதே மாதிரியான ஸ்லோகங்கள் பாதுகா சகஸ்ரத்துலேயும் இருக்கிறதா சுவாமி வந்து அமைச்சிருக்கார். அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இந்த பரஸ்தானம் பற்றி சொன்ன ஸ்லோகம் முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம். ஆக ஜோதிஷ சாஸ்திரம், அந்த ஆரோக்கியத்துக்கான அந்த ஆயுர்வேத சாஸ்திரம் இதெல்லாம் அடங்கினது தான் ராமாயணம்னு சொல்லும்போது பாதுகா சகஸ்ரத்தையும் அந்த மாதிரி வடிவமைச்சிருக்கார் சுவாமி. அதனால தான் இந்த ஸ்லோகத்தில் என்ன சாய்க்கிறார், இந்த இடத்துல அந்த முரசானது வாசிக்கப்பட்டப்போ அங்கே ராவணனுடைய பத்னிகளுக்கெல்லாம் வலது கண் துடிச்சது. வலது கண் துடிக்கிறதுன்றது பெண்களுக்கு கெட்ட சகுனம் அது. ஆக அந்த சகுன சாஸ்திரம், நிமித்த சாஸ்திரத்தை சுவாமி இங்கே கையாண்டு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக அதை நமக்கு தெரிவிக்கிறார். இப்போ இது வந்து ஆஞ்சநேயர் பாதுகையை சேவிச்சு விஞ்ஞாபிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியானதுன்னு நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போ இதில் என்ன அப்படின்னா சுந்தரகாண்டம் மாதிரியான விஷயங்களும் இருக்குது, யுத்த காண்டத்தில் வர விவரணங்களையும் சுவாமி இங்கே கொடுத்துட்டே வர்றார் நமக்கு. ஆக 24,000 ஸ்லோகம் வாசித்தா என்ன பலனோ அது இந்த 1000 ஸ்லோகம் வாசிக்கும் போதே வரும் அப்படின்னு சொன்னது முதல் முன்னாடியே சுவாமி சொன்னதுக்கான அர்த்தம் என்னன்னா, இதுக்குள்ள அந்த ராமாயணத்தில் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சுவாமி இங்கே கையாண்டிருக்கார் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்லோகத்தின் மூலமாக இந்த சகுனம் நிமித்தம் அப்படின்னு சொல்லப்படுற ஜோதிஷ சாஸ்திரத்தை சுவாமி இங்கே எடுத்து கையாண்டிருக்கார். ஆக இதெல்லாம் வந்து வெறும் ஏதோ மூட நம்பிக்கையெல்லாம் இல்லை, இது ராமாயணத்திலேயே இருந்தது, நம் சுவாமி கையாண்டிருக்கார். ஆக இந்த மாதிரி நிமித்தங்கள், வலது கண் துடிக்கிறது, இடது கண் துடிக்கிறது, இதெல்லாம் ராமாயண காலத்துலேருந்தே இருக்குன்றதை நமக்கு உணர்த்துற விதமாக அமையர்தடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.